எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 வரக்கூடிய டிசம்பர் மாத பலன்கள். அப்போ இந்த 2025 வரக்கூடிய கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில, அதாவது 347 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த கடைசி மாதம் சொல்லக்கூடிய டிசம்பர் மாசத்துல நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு, அதாவது சாதகமா இருக்க போறாரா அல்லது பாதகமா இருக்க போறாரா, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த உடைய டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதகத்தை கலந்த பாதகமான ஒரு நேரம் தான் இந்த டிசம்பர் மாசம். எனக்கு தெரிஞ்சு இந்த டிசம்பர் மாசம் உங்களுக்கு சாதகமும் இருக்குது, பாதகமும் இருக்குது. சாதகம் முதல்ல என்ன, பாதகமும் முதல்ல என்ன அப்படின்னா, முதல்ல பாதகமான விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். பாதகமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இப்ப நடக்கிறது ஜென்ம சனி. ஜென்ம சனியில நம்ம எப்படி இருக்கிறோம்னா, நீரு, நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கவனமா இருங்க. கிட்டத்தட்ட எதுலையுமே கொஞ்சம் பொறுப்பா இருந்துட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பொதுவாகவே ஜென்ம சனி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில நம்ம லாக் பண்றதுக்கு தான் பார்ப்போம். தொழில் லாக் பண்றது, பணம் லாக் பண்றது, சந்தோஷத்தை லாக் பண்றது, குடுக்கல் வாங்கல் லாக் ஆகிறது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ சார்ந்த செலவுகள், ஏதாவது ஒரு வகையில பார்த்துட்டீங்கன்னா நிறைய குழப்பங்கள் இந்த மாதிரிலாம் கொடுத்துருவாரு. அதனால என்ன அப்படின்னா, ஜென்ம சனி உங்களுக்கு நடக்கிறதுனால 4 விஷயங்கள் மட்டும் நீங்க கடைபிடிங்க. 9 விஷயங்கள் கடைபிடிக்க வேண்டாம், 4 விஷயங்கள் மட்டும் கடைபிடிங்க. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம்ன்றது அதாவதுன்றது ஜாமீன் கழுத்து போடுறதோ, 10 ரூபா வாங்கி கொடுக்கறதோ, மற்றவங்களுக்கு உதவி செய்யறதோ, இது எல்லாமே உபத்திரியத்துல தான் முடியும். தயவு செய்து இதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி பார்த்தா இந்த கூட்டு தொழில் பண்றவங்க, மற்றவங்ககிட்ட நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யறவங்க கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வாய் தான் நமக்கு எதிரி. கிட்டத்தட்ட நம்ம அதாவது பழமொழி சொல்லுவாங்க, தன் சொல் தலைக்கு சுமை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு இப்ப நடக்கிறது வந்து ஏழரை சனியிலே ஜென்மச்சனியா இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லதுங்க. அந்த அளவுக்கு கெட்டது வராது, சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த சுப விரைய கடன் இருக்கு பாத்தீங்களா, கடன் வாங்கியாவது ஒரு சுப விரயம் பண்றது, அப்படி பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நல்லது, எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லது நடக்குமோ அந்த அளவுக்கு கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி சாதகமான விஷயங்கள் என்னங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக இன்னைக்கு எல்லாமே இந்த மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துலதான் நிறைய கிரகங்கள் வருது. ஏன்னா 9ஆம் இடம் சொல்றது விருச்சிக ராசி. உங்களுக்கு விருச்சிக ராசியில விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி பாத்துட்டீங்கன்னா சூரியன், இப்ப பொதுவா பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன் 9ஆம் இடத்துல வந்திருக்கிறாரு. அது போக பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடத்துல வந்திருக்கிறாரு. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கும் 7ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் 6ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப இந்த 9ஆம் இடம்ன்றது ஒரு அற்புதமான ஒரு இடம். ஏன்னா இப்ப எந்தெந்த வீட்டுல எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாகவே இன்னைக்கு வந்து மீன ராசியில உங்க ராசியில வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் இன்னைக்கு இயல்பு நிலைக்கு திரும்பி உக்காந்துருக்கிறாரு. ஏன்னா நவம்பர் 28 தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. சரிங்களா? அதே அடுத்தது வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா கடக ராசியில குரு வந்து உச்சத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, அதுவும் வக்ரத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி உட்கார்ந்தவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து மீண்டும் பார்க்கும்போது கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கே வராரு. அப்படி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது இப்ப பொதுவான்றது வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா சிம்ம ராசியில கேது உட்கார்ந்துருக்கிறாரு. அது போக பாத்தீங்க அப்படின்னா துலா ராசியில புதன் உட்கார்ந்துருக்கிறாரு. விருச்சக ராசியில செவ்வாய், சுக்கிரன், சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப இதை தாண்டி பார்த்தா கும்பத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு எது ஃபேவரா இருக்குது அப்படி பார்த்தா முதல்ல நான் சொல்றது சாதகமா இருக்க வேண்டிய கிரகம் எது அப்படின்னு வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் சாதகமா இருக்கிற கிரகம் வந்து பார்த்தா முதல்ல யாருன்னா குரு. ஏன்னா பஞ்சமஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, 5ஆம் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு, புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனா புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்கார்ந்த குரு 6ஆம் தேதி அன்னைக்கு 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு வராரு, சுகஸ்தானத்துக்கு வராரு. அப்ப இந்த மண்மனை எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? இடம் வாங்கலாமா, கிரையம் பண்ணலாமா, அதாவது சுபவரையம் பண்ணலாமா, கல்யாணம் பண்ணலாமா, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது கரெக்டா அருமையான ஒரு தருணம். ஏன்னா கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது நீங்க ஒரு தண்ட செலவு பண்றதுக்கு பதிலா கடன் வாங்கி சுப செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். அப்ப குரு உட்கார்ந்து இருக்கிறது புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்துல. அப்ப உங்க ஜாதகத்துல 5ஆம் இடம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா குழந்தை பாக்கியம் பெருகும். அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கிய தடைகள் விலகி புத்திர செல்வம் கொடுத்துருவார். அப்ப 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லையா? பூர்வீகத்துல ஏற்பட்ட சங்கடம் எல்லாம் சரியாயிடும், நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அதே அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல நான் சொன்ன மாதிரி 3 கிரகம் உட்கார்ந்துருக்கிறாரு.
செவ்வாய், சுக்கிரன், சூரியன். அப்ப செவ்வாய் வந்து 7 நாள் உட்காந்துருப்பாரு 9ஆம் இடத்துல. அப்ப அந்த 7 நாள் பாத்தீங்க அப்படின்னா அதாவது கடன் பிரச்சனையில இருந்து கொஞ்சம் விலகி வரக்கூடிய வாய்ப்பு, கொஞ்சம் ஆறுதலா இருக்க வேண்டிய இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அப்ப 7 தேதி வரைக்கும் கடன் பிரச்சனை பெருசா இருக்காது. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தோம்னா 16 தேதி வரைக்கும் சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு பாத்தீங்களா. சூரியன் 9ஆம் இடத்துல உட்காந்துட்டாவே பொதுவாகவே நம்ம அந்த எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு இருக்குல்ல, நம்ம ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருந்ததுன்னா அது அப்படியே நமக்கு கண்டிப்பா நடக்கும். அப்ப அந்த ஜாதகத்துல அந்த பிராப்தம் இல்லைன்னா கண்டிப்பா நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நமக்கு தடையா இருக்கும். அதுக்கப்புறம்ன்றது 16 தேதிக்கு மேல 9ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் 10ஆம் இடத்துக்கு வரும்போது தொழிலை நீங்க சாதிச்சு காட்டிடுவீங்க. அப்ப உங்களுக்கு முழுக்க முழுக்க எப்ப நல்லா இருக்குது, 16 தேதிக்கு மேல சூரியன் மாறின வாட்டி தொழிலை சாதிக்கிற ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு. சுக்கிரன் பார்த்தா 20 தேதி வரைக்கும் அவர் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப 20 தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து கட்டான்றது விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு வராரு. அப்படி வரும்போது இது யாருக்கு ஃபேவரா இருக்கும்? அதாவது தாய்க்கு பின் தாரம் பண்ற மாதிரி அம்மாவுக்கோ அல்லது மனைவிக்கோ இது சப்போர்ட் பண்ணுவார். சொல்றது இல்லைங்களா? 20 நாளைக்கு உங்களுக்கு வந்து கட்டன்றது நார்மலா போனாலும் 20 தேதிக்கு மேல தாய்க்கு பின் தாரம் இவங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அப்ப 6 தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. அப்ப 8ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தாலும் 8ஆம் தேதிக்கு மேல அந்த வந்து 8வது இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு புதன் 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா அதுக்கு மேல என்ன பண்ணுவாருன்னா அந்த படிப்பு நல்லா இருக்கும், படிப்பு சார்ந்த கேள்விகள் நல்லா இருக்கும். அதாவது அப்ப உங்களுக்கு அந்த ஞானம் பிறக்கும், நம்மளோட தவறை சரிப்படுத்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருவாரு. எது எப்படியோ எனக்கு தெரிஞ்சு மீன ராசிக்காரங்களுக்கு அதாவது சிரமம் கலந்த வாழ்க்கை இந்த டிசம்பர் மாசம் கொடுத்திருந்தாலும் அடுத்தடுத்த மாசம் இப்ப கிட்டத்தட்ட 2025ல ஏற்பட்ட கஷ்டத்தை 26ல கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு இருக்காது. அதுக்கு நீங்க உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துட்டு எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது அது மட்டும் நீங்க முடிவு எடுத்தீங்கன்னாவே நிச்சயமா சொல்றேன் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். நீங்க வாழ்ந்து காட்டிட்டு சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.